ஆண்டவர் சொல்லுகிறாரு, தாவீதோடு கூட பேசுகிற போது எல்லா சத்துருக்களுக்கும் உன்னை என்ன செய்திருக்கிறேன், நீங்களாக்கி. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ ஒவ்வொரு நாளும் பாருங்க, நம்முடைய வாழ்வில அந்த கடந்து வந்த காலங்களை யோசிச்சு பார்க்கணும். நேற்று வரைக்கும் தேவன் எனக்கு என்னெல்லாம் செய்திருக்கிறார், நேற்று வரைக்கும் எவ்வளவு சத்துருக்களை கர்த்தர் என் கையில ஒப்பு கொடுத்திருக்கிறார், நேற்று வரைக்கும் எத்தனை மகத்துவமானவைகளை செய்திருக்கிறார். அப்போ இன்றைக்கு நிற்கிற நான் என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா, தேவனுக்கு சாட்சிகளாய் நம் ஒவ்வொருடைய வாழ்விலும் நாம் சொல்ல முடியும். ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இவைகளை செய்திருக்கிறீர், எனக்கு உதவி செய்திருக்கிறீர், என் சத்துருக்களை என்ன செய்திருக்கிறீர், நீங்களாக்கி இருக்கிறீர். நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது என்னை குணமாக்கி இருக்கிறீர், பாதாளத்தின் வல்லமைக்கு என்னை நீங்களாக்கி என்னை ரட்சித்திருக்கிறீர். ஒவ்வொரு நாளும் அந்த ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்து நான் உம்மை தொழுது கொள்வேன் சொன்னா நீர் என்னை என்ன செய்திருக்கிறீர், எல்லாவற்றிலும் இருந்து கை தூக்கி இருக்கிறீர்.